சமையல் கலைஞருமான நடிகருமான மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிருஷ்ணா அவர்களை திருமணம் பண்ணிட்டு கர்ப்பமாக்கிட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜாய் கிருஷ்ணா அவர்கள் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மேல எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இவங்க மகளிர் காவல் ஆணையத்துல வந்து மனு கொடுத்திருந்தாங்க. மறுபடியும் போயிட்டு இவங்க தரப்புல இருக்கக்கூடிய வழக்கறிஞர் நிறைய சொல்லியிருந்தாங்க, அவர் வந்து விஐபி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அவருக்கு அப்படின்னு நிறைய பேச்சுக்கள் வந்திருந்து கடைசியா கடந்த மாதம் பாத்தீங்கன்னா சேப்பாக்கத்துல வந்து 2 பேரையும் ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தாங்க. இதுல மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தன்னுடைய முதல் மனைவியான ஸ்ருதி பிரியா கூட வந்து ஆஜராயிருந்தாரு. அங்க வந்து ஜாய் கிருஷ்ணா அவர்களும் போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு 2 பேரையும் ஆஜராக சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஜாய் கிருஷ்ணா அவர்கள் நிறைமாத கர்ப்பிணியா இருந்ததுனால நேற்று இரவு 1000 லைட்ஸ் இருக்கக்கூடிய 1000 விளக்குல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு நைட் 1 மணிக்கு வந்து இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, தாயும் சேயும் நலமா நல்லா இருக்காங்க, இந்த குழந்தையோட அப்பா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு பிரஸ் மீட்லயுமே சொல்லிட்டே இருந்தாங்க. இதுக்காக நான் என்னோட குழந்தைக்காக வந்து நான் எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிருஷ்ணா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. நம்ம குழந்தைய நல்லபடியா பிறந்துருச்சு. இனி வந்து மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல நமக்கு. ஜாய் கிருஷ்ணா அவர்கள் மறுபடியும் தொடர்ந்து வந்து போராடுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு பொறுத்து தான் பார்க்கணும். கண்டிப்பா போராடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்காக நான் எந்த வழிக்கான போவேன். எங்க 2 பேருக்குமே சேர்த்து எனக்கும் என் குழந்தைக்கும் இவரால தான் நான் என்னோட வேலையை விட்டேன். எனக்கு வந்து நிறைய லோன்லாம் இருக்கு. மாதம் 6.5 லட்ச ரூபாய் வச்சு எங்களுக்கு எனக்கும் என் குழந்தைக்கும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, கோர்ட்ல பேசியிருந்தாங்க. வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்குது, மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம்.